அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. அவர் புதிய ஆசீர்வாதத்தினாலும் புதிய நன்மைகளாலும் புதிய அபிஷேகங்களாலும் நம்மை நிறைத்து நம்மை அவருடைய அன்பிலே நிலைக்க பண்ணுகிற கர்த்தராக இருக்கிறார். இந்த வேளையில நாம் தியானிக்கும்படி ரெண்டு பேதுருவின் நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அதிக பலனையும் வல்லமையும் உடைய தேவ தூதர்கள் முதலாய் கர்த்தருக்கு முன்பாக அவர்களை தூஷணமாய் குற்றப்படுத்த மாட்டார்களே. சாத்தானை தூஷணமாய் குற்றப்படுத்துகிறதை குறித்து பேதுரு எழுதுகிறார். தேவ தூதர்கள் அதிக வல்லமையும் பலனும் உடையவர்கள் என்று நாம் பார்க்கிறோம். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலே பார்க்கும்போது, அன்று ராத்திரியில் சம்பவித்தது என்னவென்றால், கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியாவின் பாளையத்தில் லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள். அதிக பலனும் வல்லமையும் உடைய தேவ தூதர்கள் என்று பார்க்கிறோம். தேவ தூதர்கள் எவ்வளவு பலன் உடையவர். நம்முடைய மாம்ச பலம் அல்ல, அவர்களுடைய பலன் வித்தியாசமான. அவர்களுக்கு எவ்வளவு வல்லமை இருக்கிறது, நம்மை போல அல்ல. அவர்களுக்கு அவர்களுக்கு எவ்வளவு வல்லமை இருக்கிறது. அவர்கள் கூட சாத்தானை கர்த்தருக்கு முன்பாக தூஷணமாய் குற்றப்படுத்த அவர்கள் துணிய மாட்டார்கள் என்று அங்கே சொல்லுகிறார். அதை யூதா அப்போஸ்தலன் யூதா எழுதுகிறார் ஒன்பதாவது வசனத்துல, பிரதான தூதனாகிய மிகாவேல் மோசையினுடைய சரீரத்தை குறித்து பிசாசுடனே தர்க்கித்து பேசின போது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னான். சாத்தானை தூஷணமாய் குற்றப்படுத்துவதற்கு பிரதான தூதனாகிய மிகாவேல் துணியாமல் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்றான். பாருங்க, இந்த நாட்கள்ல கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வார்த்தைகள்ல அளவாய் இருக்க வேண்டும். ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல கூட சொல்லும் போது, இவர்கள் துணிகரக்காரர், அகங்காரிகள், மகத்துவங்களை தூஷிக்கிற அஞ்சா தூஷிக்க அஞ்சாதவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. மகத்துவங்கள் தூஷிக்கப்படுகிற இந்த நாட்கள்ல கூட நம்முடைய நம்முடைய நாட்டை எடுத்துக்கொண்டால் கூட பெரிய பெரிய கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸ் எவ்வளவு தூஷிக்கப்படுகிறது. ஆ மகத்துவங்களை தூஷிக்கிறவர்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தில் பார்க்கும்போது தெய்வீக தன்மையுடைய காரியங்கள், மகத்துவங்கள் இவர்கள் தூஷிக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே அப்படிப்பட்ட நிலைமைக்கு நாம் ஆளாகாதபடிக்கு, ஆம், ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் இங்கே சொல்லப்பட்டது போல அதிக பலனையும் வல்லமையும் உடைய தேவ தூதர்கள் முதலாய் கர்த்தருக்கு முன்பாக அவர்களை தூஷணமாய் குற்றப்படுத்த மாட்டார்களே என்று சொல்லப்பட்டபடி, ஆம், சத்துருவை அப்படி நாம் தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் கர்த்தர் கடிந்து கொள்வாராக என்று மிகாவேல் சொன்னது போல தேவ பிள்ளைகளாகிய நாமும் கூட ஆம் அவ்விதமாக விசுவாச வாழ்க்கையிலே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு அறிந்திருக்க வேண்டும். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். நன்மையான காரியங்களை நலமான காரியங்களை எங்கள் வாழ்க்கையிலே தந்து ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதித்து அன்போடு நடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த காலை நேரத்தில் உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் சர்வ வல்லமையும் கிருபையும் உள்ள தேவனாய் இருக்கிறீர். உம்மிடத்தில் எவ்வளோ வல்லமை இருக்கிறது ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே, ஒன்றுக்கு உதவாத உம்முடைய பிள்ளைகளை அடியாரை கர்த்தர் எவ்வளோ அற்புதமாக நடத்துகிறீர் அப்பா. உமக்கு முன்பாக நாங்கள் ஒன்றுமில்லை, இதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. இந்த நாட்கள்ல கர்த்தருடைய கிருபை தாங்கட்டும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.